ஆத்மணக்கம் அடியன் மணியன் சிவத்தின் ஆத்மாத்மன வணக்கங்களை மணிகளுடைய நமஸ்காரம் சொல்லிக்கொண்டு இன்று நாம் பார்க்க இருப்பது ஒருவர் சித்தி செய்த தெய்வத்தை அல்லது ஒருவர் உபாசனை செய்த தெய்வத்தை, ஒரு வழிபாடு செய்த தெய்வத்தை மற்றொருவர், அதாவது நமக்கு ஆகாதவர்கள், நமக்கு விரோதம் உள்ளவர்கள், நமக்கு எதிரியாக கருதப்படுபவர்கள் அதை கட்டுப்படுத்த முடியுமா அல்லது மற்ற சுவாமியார்கள் கட்டுப்படுத்த முடியுமா என்பதை இந்த பதிவிலே பார்க்கலாம். இது ஏக்மா தோ துக்டா என்ற பழமொழிக்கேற்ப வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என்று அறிவியல் பூர்வமாக என்னுடைய அனுபவத்தில் பார்த்த விஷயங்களை இன்று பதிவு செய்கிறேன். அதாவது நிறைய பேருடைய எண்ணத்தில் என்ன இருக்குன்னா, சுவாமி நான் உபாசனை செய்தேன், அந்த உபாசனை தெய்வத்தை என்னுடைய எதிரி வந்து பார்த்து விட்டு சென்றார்கள், அல்லது எனக்கு ஆட்கள் வரும்போது என் எதிரியாது நின்று பார்த்தார்கள், உடனே எனக்கு ஆட்கள் நின்று விட்டது. அதாவது எதிரி வந்து பார்த்தோன்னா எனக்கு வரக்கூடிய மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி விட்டார்கள். அதே மாதிரி எதிரியை பார்த்ததுலேருந்து எனக்கு என் மீது சுவாமி வராமல் தடையாக இருக்கிறது, போராட்டமாக இருக்கிறது. இதை விளக்க வேண்டும், சரி செய்ய வேண்டும், அதற்கு வழி சொல்லுங்கள் என்று நிறைய பேர் என்னிடம் கேட்பது உண்டு. நான் சொல்வது என்னென்னா, ஜீவாத்மா பேதாத்மா எனக்கூடிய எண்ணத்தின் அடிப்படையிலே மனதான செயல்படுகிறது. மனதின் அடிப்படையிலே நம்முடைய மறைபொருளாக இருக்கக்கூடிய இறை சக்தியானது செயல்படுகிறது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதே போல் நிறைய பேர் என்ன பண்ணேன்னா, நான் என்கிட்ட உபாசனம் வாங்கணும்னு கூட நான் நல்லா பூஜை பண்ணி தான் இருந்தேன். இப்போ சமீபத்தில் கூட திருவண்ணாமலேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்டார். அப்போ நான் நல்லா பூஜை பண்ணிகிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு வந்து மூணு மாதமாக குட்டி என் கூட இருக்குதா இல்லையான்னு தெரில அப்படின்னு கேட்குறார். அப்போ கேட்பவர்கள் மீது தவறு இல்லை, ஆனால் கேள்வியை எந்த நிலையில் கேட்கிறார்கள், எந்த சந்தர்ப்பத்தில் கேட்கிறார்கள், எந்த சூழ்நிலையில் கேட்கிறார்கள் என்பதை நாம் அடிப்படையாக கொண்டு ஆய்வு செய்தோமானால், அதாவது ஒருவர் சித்தி செய்த தெய்வமானது, ஒருவர் உபாசனை செய்த தெய்வமானது நம்முள் இருக்கிறது. கடவுள் என்றால் நம்முள் இருக்கக்கூடிய ஆத்மசக்தி என்பதை பலமுறை அதையும் பதிவு செய்துள்ளேன். அப்போ நம்முள் இருக்கக்கூடிய தெய்வத்தை, நம்முள் இருக்கக்கூடிய மனநிலை தான் கடவுள், நம்முள்ளுடைய தெய்வ த தைரியம்தான் கடவுள், நம்முள் இருக்கக்கூடிய ஆத்ம சக்தி தான் கடவுள், நம்முள் இருக்கக்கூடிய இறை சக்தி தான் கடவுள். அப்போ அந்த கடவுளை மற்றவர் எப்படி பயன்படுத்த முடியும், கட்டுப்படுத்த முடியும் என்று பார்த்தோம்னால், மாற்றாந்தோட்டத்து மல்லிகை மலரானது நல்ல மணமாக இருக்கும். நம்ம வீட்டில் ஒரு செடி வளர்க்குறோம் அப்படின்னா அந்த செடி நம்ம பக்கத்தில் இருக்கனால அந்த வாசத்தை நம்ம முகந்து முகந்து பார்க்கும்போது அந்த வாசமானது நமக்கு பெருசாக தெரியாது. ஆனால் மற்றவருடைய இல்லத்தில் ஒரு வாசனை திரவியம் தெளிச்சிருக்காங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே போனாலே நல்ல வாசனையாக இருக்கே அப்படின்வாங்க. ஆனால் நம்ம போட்டிருக்க வாசனை நம்ம பக்கத்தில் இருக்கவங்க தான் தெரியும். அதே மாதிரி பக்கத்து வீட்டில் ஒரு பூ பூத்துருக்குன்னா அந்த வீட்டில் பூக்கிற பூ நல்லா வாசனையாக இருக்கே, நம்ம பூ அது மாதிரி வாசனையானுவாங்க. ஏன்னா நம்ம அதிலே ஊறி இருக்கோம். அந்த ஊறி இருக்கும் போது அந்த வாசனை நமக்கு பெருசாக தெரியாது. அதே போல் நல்ல எளிமையாக சொல்ல வேண்டுமென்றால், உங்களுக்குள் இருக்கக்கூடிய தெய்வத்துடைய சக்தி, உங்களுக்குரிய ஆத்ம சக்தி, உங்களுடைய தைரியம், உங்களுடைய வீரியம், உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய மன உறுதி, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. அடுத்து வந்து உங்களை தடுக்கும்போது தான், அடுத்தவர்கள் உங்களை அந்த வேலையை செய்ய விடாமல் தடுக்கும்போது தான் அதோட பலத்தை அறிவார்கள். நம்ம ஒருத்தர்கிட்ட சண்டை போடுறோம்னா நம்ம எவ்வளோ ஃபாஸ்ட்டாக சண்டை போடணும்னு நமக்கு தெரியாது. வீடியோ எடுத்து பார்த்தோம்னா இவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்ம சண்டை போட்டோம்னு சொல்லுவோம். ஆனால் நமக்கு இவ்வளவு சக்தி இருக்கிறதா என்பதை நாம் மற்றவர்கள் மூலியமாக தான் அறிய முடியும். அப்போ மற்றவர்கள் நம் சக்தியை எப்படி கட்டுப்படுத்துகிறார்கள் என்றால், நம்முடைய ஈகோவை, நம்முடைய மன உளைச்சலை, நம்முடைய தன்னம்பிக்கையை உடைக்கிறார்கள். நீங்கள் ஒருவரை பார்க்கிறீர்கள் என்றால் அவர்கள் உங்களை பார்க்கும்போது ஏதோ பூஜை செய்வது போல பாவனை செய்கிறார்கள், ஏதோ பூஜைகள் மந்திரங்கள் செய்வது போல பாவனை செய்கிறார்கள், அல்லது ஏதோ பொருளை போடுவது போல பாவனைகள் செய்கிறார்கள். இது வந்து தாந்திரிகம் என்று சொல்வார்கள். தன்னிடம் இருக்கக்கூடிய செயலை பொருளை வைத்து செய்வது ஒரு பக்கம், தன்னுடைய அசைவுகளை வைத்து மன மற்றவருடைய மாந்திரத்தை, அதாவது மனதை கட்டுப்படுத்துவது ஒரு பக்கம். அப்போ மற்றவருடைய மனதை கட்டுப்படுத்தி விட்டால் அந்த கட்டுப்படுத்திய விஷயத்தை எப்படி நாம் சரி செய்வது என்று பார்த்தோமானால், நம் மீது நம் நம்பிக்கை வைக்க வேண்டும், நம்முடைய தன்னம்பிக்கை மீது நம் நம்பிக்கை வைக்க வேண்டும், நம்முடைய முயற்சியின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும், நம்முடைய விடாமுயற்சியாக அது செயல்பட வேண்டும். அதே போல் எந்த நிலையிலும் நம்மை நம் விட்டு கொடுக்காமல் நம்மை நம்புவோமானால் நமக்கு யார் ஒருவரும் செய்ய முடியாது என்பதை நம் இந்த நேரத்தில் ஆணித்தரமாக சொல்கிறேன். கடவுள் என்பவன் கையில் இருக்கக்கூடிய கலாக்காய் இல்லை, மரத்தில் காய்க்கக்கூடிய பலாக்காவும் இல்லை. மனதில் தோன்றக்கூடிய மாயைகளை, எண்ணங்களை, சிந்தனைகளை ஒருமைப்படுத்தி உருவாக்கக்கூடிய ஒரு ஆதிக்க சக்தியே கடவுள். அந்த கடவுளை நம்மை தவிர யாரும் கட்டுப்படுத்த முடியாது. அப்படி கட்டுப்படுத்தி விட்டார்கள் என்று எண்ணினோமானால் நம் மன ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ அல்லது எண்ணத்தின் வழியாகவோ ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த பாதிக்கப்பட்ட விஷயத்தை நாம் சரி செய்தோமானால் மற்றவர்கள் நம்மை கட்டுப்படுத்தாமல் நாம் தப்பித்து விடலாம். அதே போல் மாந்திரத்தின் மூலியமாக எனக்கு கட்டுகள் போட்டு விட்டார்கள், என்னை ஆட்கொள்கிறார்கள், எனக்கு செய்வினை வைத்து விட்டார்கள், என்னுடைய எதிரிகளானவர்கள் என்னை பின்தொடர்ந்து எனக்கு பிராணன், அதாவது மூச்சை விட முடியாத அளவுக்கு பாதைகள் கொடுக்கிறார்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு காரணம் மற்றவர்கள் செய்யக்கூடிய செயலை நீங்கள் கவனித்து உங்களுடைய செயலை நீங்கள் கவனிக்காமல் போவதுதான் உண்மையை தவிர இதில் மந்திரமோ மாந்திரிகமோ பெரிசாகவில்லை. உங்களுடைய மனதை கட்டுப்படுத்தினால் அது மந்திரக்கட்டு. உங்களுடைய எண்ணங்களை, செயல்களை, உங்களுடைய கோட்பாடுகளை கட்டுப்படுத்தினால் அது மாந்திரிக கட்டு என்று சொல்லிக்கொண்டு உங்களுக்கு தைரியத்தை வரக்கூடிய அளவுக்கு மனதை வைத்துக்கொண்டு அந்த மாந்திரீகத்தால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்றால் சுற்றி போடுவது, அதாவது எலுமிச்சை பழம், தேங்காய், முட்டை, எலுமிச்சை பழம், தேங்காய், முட்டை, அதுக்கப்புறம் அதிகப்படியான பாதிப்புகளாக இருப்பதாக தோன்றினால் கோழி, துமட்டிக்காய், ஊமத்தங்காய், இது மாதிரியான பொருட்களை நம் தலையை சுற்றி உடைத்து விட்டால், அந்த கட்டுகள் உடைந்து விட்டதாக நீங்கள் நினைத்து விட்டால் உங்கள் மனது ரீதியாக போடப்பட்ட கட்டுகள் உடைந்துவிடும், உடல் ரீதியாக போடப்பட்ட கட்டுகள் உடைந்துவிடும். அதே போல் நீங்கள் யாரை நம்பி பொருளாதார விரயங்கள் செய்து கஷ்டப்படுகிறீர்களோ அவர்களை அந்த எண்ணத்திலிருந்து வெளிவருவதற்காக இறைவனை வேண்டி தீபங்கள் போட்டு வழிபாடு செய்தால் கட்டுகள் உடையும். அதே போல் நெல்லெண்ணெய், வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய் இந்த மூணு எண்ணெய் கலந்து இல்லத்திலே வழிபாடுகள் செய்து வர இல்லத்தில் உள்ள கட்டுகள் உடையும். பச்சை கற்பூரம், கல் உப்பு, அதே போல் கஸ்தூரி மஞ்சள், கோவில் தீர்த்தமானது நம் உடலில் படும்போது நம் உடலிலும் மனதிலும் உள்ள கட்டுகள் விலகும் என்று சொல்லிக்கொண்டு, கட்டுகளை நாம் அவிக்காவிட்டால் யார் ஒருவரும் அந்த கட்டுகளை அவிக்க முடியாது. எந்த மந்திரத்தார்கிட்ட போனாலும், எந்த சாமியார்கிட்ட போனாலும், எந்த பூசாரிக்கிட்ட போனாலும் நம் கட்டுகளை யாராலும் அவுக்க முடியாது. நமக்கு விழுந்த கட்டுகளை நம்முடைய எண்ணத்தின் மூலியமாகவும் மனதின் மூலியமாகவும் பூஜையின் மூலியமாகவே விளக்க முடியும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். சிவாய நம நமசிவாய.